தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். 2024ஆம் ஆண்டு மாசாணியம்மன் கோவில் குண்டம் திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் திருக்கோவில் உள்ளது. ஆனைமலை உப்பாற்றங்கரையில் சயன நிலையிலிருந்து அருள்பாலித்து வரும் மாசாணி அம்மனை தரிசிக்க தமிழகம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். மாசாணியம்மன் கோவில் குண்டம் திருவிழா வரும் தை அமாவாசை நாளில் கொடியேற்றத்துடன் தொடங்கப்படுவது வழக்கம். அந்த விதத்தில் இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு கடந்த பிப்ரவரி 9/2/2024 தை 26 வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக கொடியேற்றத்துடன் குண்டம் திருவிழா ஆரம்பமாகியுள்ளது. இதனையடுத்து 22/2/2024 மாசி 10 வியாழக்கிழமை இரவு 1 மணிக்கு மேல் mayana pujai நடைபெற உள்ளது. 23/2/2024 மாசி 11 வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணிக்கு மேல் 10 மணிக்குள்ளாக சக்தி கும்பஸ்தாபனம், மாலை 6:30 மணிக்கு மகா பூஜை நடைபெறும். இதனை அடுத்து 24/2/2024 மாசி 12 சனிக்கிழமை காலை 7:30 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் குண்டம் கட்டுதல், மாலை 6:30 மணியளவில் சித்திர தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். இரவு 10 மணிக்கு குண்டம் பூ வளர்த்தல். 25/2/2024 மாசி 13 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள்ளாக குண்டம் இறங்குதல் நிகழ்வு நடைபெறும். இதனையடுத்து 26/2/2024 மாசி 14 திங்கட்கிழமை அன்று காலை 6:30 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள்ளாக கொடி இறக்குதல் நிகழ்வு நடைபெறும். இதனையடுத்து காலை 10 மணிக்கு மஞ்சள் நீராடல், இரவு 8 மணிக்கு மகாமுனி பூஜை. 27/2/2024 மாசி 15 செவ்வாய்க்கிழமை காலை 11:30 மணிக்கு மகா அபிஷேகம் அலங்கார பூஜையுடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.